விஜய் வந்து ஒரு வார் ரூம் அமைச்சிட்டாரு தேர்தல் பணிகளை செய்யறதுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க.
2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழக வெற்றி கழகம் தீவிரமான பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில தேர்தல் பணிகளுக்காக புதிய வார் ரூம் ஒன்றை அமைத்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது.
இந்த நியூஸை பார்த்த உடனே அப்படியே தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போட்டு திருப்பி போட்டு அப்படியே மக்கள் பிரச்சனையெல்லாம் அறுத்து தள்ளிடுவாரு, அப்படியே பேசி குமிச்சிருவாரு, அப்படியே நல்லது செஞ்சிருவாரு அப்படின்னு புலகாங்கி அடைஞ்சிருப்பாங்க சில பேர். இந்த வார் ரூம் வந்து என்ன பண்ணிருக்கு அப்படின்னா,
காற்று வந்து மூங்கில் என்னை பாடச் சொல்கின்றதோ, மூங்கிலுக்குள் வார்த்தை இல்லை ஊமையாகின்றதோ.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. முதலமைச்சராக இருந்தவங்களை எப்படி எப்படிலாம் இழிவுபடுத்தி அவங்க மேல எப்படி எப்படிலாம் அவமதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் விஜய் வந்து இந்த வார் ரூம் அமைச்சிருக்காரு அப்படின்றது தெளிவா தெரியும். இந்த வீடியோலாம் பாத்தீங்கன்னா ரீசெண்டா 2-3 நாளா தான் இதெல்லாம் ட்ரெண்டிங்ல வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த வார் ரூம் அமைக்கப்பட்ட பிறகுதான் இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணப்படுது அப்படின்றது தெள்ள தெளிவா தெரியுது. சினிமாவுல இதே அயோக்கியத்தனத்தை இதே எச்சத்தனத்தை விஜய் வந்து நடிகர் அஜித் குமாருக்கு எதிராக ரூட் நிறுவனத்தை வச்சு பண்ணாரு. இது எல்லாத்துக்குமே தெரியும். ரஜினிக்கு எதிராக, சூர்யாவுக்கு எதிராக, விக்ரம்க்கு எதிராக, சிவகார்த்திகேயன் எதிராக, ஏன் அந்த புதுசா நடிகை வந்த பிரியங்கா மோகன்ற பொண்ணு, அந்த பொண்ணுக்கு எதிராக விஜய் தான் புனிதர் போல கட்டமைச்சு விஜய்க்கு எது எதிராக யார் யாரெல்லாம் மார்க்கெட் வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாரையும் அடிச்சு உடைக்க இவங்க பெரிய லெவல்ல வேலை பண்ணிருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இதை முழுக்க முழுக்க பண்ணது விஜய் தலைமையிலான அந்த ரூட்டு கும்பல், அந்த ஒரு அயோக்கிய கும்பல். அதே ஸ்ட்ராட்டஜியை அரசியல்ல திமுகவை வில்லனா கட்டமைச்சு விஜய் வந்து ஒரு ஹீரோவா எமர்ஜ் ஆகணும்னு பாக்குறாரு. அதுக்கான ஏற்பாடு தான், அதுக்கான விஷயங்கள் தான் இந்த மாதிரி வீடியோக்களை வந்து கிரியேட் பண்ணி சமூக வலைதளங்கள் சுத்த வர்றது. இது வரைக்கும் பாஜக திமுக எதிர்த்திருக்கு, அதிமுக எதிர்த்திருக்கு, நாம் தமிழர் கட்சி, பாமக, எல்லா அரசியல் கட்சியும் எதிர்த்திருக்கு, ஆதரிச்சிருக்கு. யாருமே இந்த மாதிரி அவமதிக்கக்கூடிய ஒரு ஏஐ மூலியமா தலைவர்களை இழிவுபடுத்தக்கூடிய அரசியலை இது வரைக்கும் பண்ணதில்லை. அப்ப இந்த சினிமாவில இருந்து சினிமா புகழை மட்டுமே வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வந்திருக்க விஜய் அவர்கள் தான் முதல் முதல்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான அரசியலை, தமிழ்நாட்டு அரசியலை இழிவுபடுத்தக்கூடிய அரசியலை முதன் முறையா கையில் எடுத்திருக்காரு. இதுதான் டீசென்ட் பாலிடிக்ஸ்னு விஜய் வந்து பேசினாரா? கேவலமா இல்லையா அப்படி ஒரு அரசியல் பண்றதுக்கு?
இங்க யாரு பேரையும் சொல்லி தாக்கிறதுக்கெல்லாம் நாங்க இங்க வரல. இங்க தாக்கி பேசுறது, மரியாதை இல்லாம பேசுறது, தரை குறைவா தகாத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி பேசுறது, அதுக்கெல்லாம் நாங்க இங்க வரவே இல்லை. Decent approach, decent attack.
நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா மக்கள் பிரச்சனை பத்தி பேசுங்க, இல்ல ஆளுங்கட்சியில இருக்க குறைய சுட்டி காட்டுங்க, அது வந்து ஜனநாயகம். அந்த அரசியலை தவெக பண்ணணும்னு பார்த்தா அது எல்லாத்தையும் புறந்தள்ளி வச்சுட்டு அவதூறு பரப்புறது, ஆபாசமா எடிட் பண்றது, பெண்கள் ஏதாவது வந்து கருத்து சொன்னாங்கன்னா அவங்கள போய் குடும்பத்தை இழுத்து அவங்கள போய் அவமதிக்கிறது, விஜய்க்கு எதிராக ஒரு சின்ன கருத்தை சொல்லிட்டாங்கன்னா அவன் குடும்பத்தை இழுத்து பேசுறது, நீ வாடா மோதி பாத்துக்கலாம், வாடா நீ ரவுடியா நான் ரவுடியான்னு பாத்துக்கலாம், மோதி பாத்துக்கலாம்னு பேசுறது, வன்முறையை தூண்டுறது, காலேஜ் பசங்கெல்லாம் நாங்க ஒரு நிமிஷம் இப்படி சொடக்கு போட்டா உடனே புரட்சி பண்ண வந்துருவாங்க அப்படின்னு பேசுறது, இதெல்லாம் முழுக்க முழுக்க அயோக்கியத்தனமான அரசியல்.
இந்த மாதிரி அரசியலே வந்து தமிழ்நாட்டு அரசியல முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டியது.
6 மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு.
கருத்தை கருத்தால வைய. விஜய் காரணம்னு சொல்றாங்களா? விஜய் காரணம் இல்ல, அதுக்கான ஆதாரம் இது. விஜய் வந்து எதுவுமே செய்யல, இந்த நாட்டுக்கு எதுவுமே செய்யலன்னு சொல்றாரா? விஜய் வந்து இது செஞ்சிருக்காரு, இந்த ஆதாரம் அப்படின்னு எடுத்து போடு. இந்த மாதிரி யாராவது ஒரு தவகக்காரன் பேசி நீங்க பாத்துறீங்களா? இந்த வீடியோ பாக்குறவங்க சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு விஜய் ரசிகன் இந்த மாதிரி ஆதாரத்தோட பேசி நீங்க பாத்துறீங்களா? எதுவுமே இருக்காது. எடுத்த உடனே திட்டுறது, எடுத்த உடனே குறை சொல்றது. பிக் பாஸ்ல ஒரு திவாகர் இருக்காருல்ல, அவர்கிட்ட சொல்றாங்க எல்லாரும், ஏங்க நீங்க பேசுறது ட்ரோல் ஆகுதுங்கன்னு. ஆனா அந்த ஆள் அதை பத்தி கவலையே படல. நான் இப்படிதான் எப்படி கொட்டுறாரோ, எப்படி வாந்தி எடுக்கிறாரோ, அதே மனநிலை, அந்த மனநிலைக்கு சிறிதும் துளியும் குறைவில்லாம அப்படியே விஜய் ரசிகர்கள் இருக்காங்க. திவாகரோட ஜெராக்ஸ் காப்பி தான் விஜய் ரசிகர்கள். சொல்ல போனா திவாகர் தான் விஜய் அப்படி கூட கம்பேர் பண்ணலாம். நீ செய்யறது தவறு, நீ செய்யறது வந்து ட்ரோல் ஆகுது அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவமோ அதுல இருந்து விடுபடக்கூடிய மனப்பக்குவமோ இன்னும் அவங்களுக்கு வரல. இந்த சமுதாயத்துல முற்போக்கு பேசக்கூடியவங்க, பகுத்தறிவு பேசக்கூடியவங்க, உங்களுக்கு மிகப்பெரிய கடமை இருக்கு. இந்த தற்கொலை கூட்டத்தை திருத்த வேண்டிய, அவங்களுக்கு எஜுகேட் பண்ண வேண்டிய கடமை வந்து நமக்கு இருக்கு. அந்த கடமையை நாம தொடர்ந்து செய்யணும்.